பட்டியலின மக்கள் தமிழ்நாட்டில், வடநாட்டில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் கௌரவ கொலை. யாராவது பட்டியலினத்தில் திருமணம் செய்து கொண்டால் கௌரவ கொலை சொல்லுவாங்க. இங்கே தமிழகத்திலே இந்த ஆட்சியிலே அரங்கேறி இருக்கிறது. தஞ்சாவூரிலே கௌரவ கொலை நடைபெற்றிருக்கிறது. தமிழகத்தில், தமிழகம் முழுவதும் பட்டியலின மக்கள் இன்றைக்கு தாக்கப்படுகிறார்கள், கற்பழிக்கப்படுகிறார்கள். இன்னைக்கு உளுந்தூர்பேட்டை சம்பவத்தை சொல்றார். நம்ம மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சேர்ந்த இந்த பெண்மணி சிறுமி கருணாநிதி என்ற சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் அந்த பெண்ணை அடித்து உதைத்து சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார். வேங்க வயலிலே குடி தண்ணீரிலே அந்த பட்டியலின மக்கள் குடிக்கின்ற, மாணவர்கள் குடிக்கின்ற தண்ணீரிலே மலம் கழிக்கப்பட்டிருக்கிறது. காஞ்சிபுரத்திலே அந்த பட்டியலின மக்கள் படிக்கின்ற பள்ளியிலே குடிநீர் தொட்டிலே மலம் கழிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. இதுவரை நடவடிக்கை இல்லை. இன்றைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் தமிழகத்திலே பட்டியலின மக்களுக்கு நடைபெறுகின்ற இந்த கொடுமைகளை, அநீதிகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அறிவித்த பிறகுதான் அந்த சட்டமன்றத்துடைய மகன் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அதை தட்டி கேட்க வேண்டிய கூட்டணி கட்சிகள் இன்று இதுவரை வாய் திறக்காமல் மௌனிகளாக இருக்கின்றார்கள். தங்களுடைய இனத்தின் மக்களை காப்பாற்றுவதற்கு கூட முடியாத ஒரு அவல நிலையிலே இன்றைக்கு அந்த கட்சி இருக்கிறது.